ரேவ் பார்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பார்ட்டியில் போயிட்டு யூஸ்வல் வந்து கஞ்சா, இம்போர்ட்டட் கஞ்சா, தாய்லாண்ட்லேருந்து வரக்கூடிய கஞ்சா, கொக்கைனு, ஹெராயின் எல்லாத்தையுமே பிடிச்சிருக்காங்க. ப்ரௌன் சுகரு, எம்டிஎம்னு ஒரு ஸ்டாம்ப் சைஸில் வருது, அது வந்து நிறைய, அதெல்லாம் ரொம்ப நிறைய. மன்சூர் அலிகான் பையனை வந்து அந்த ட்ரக்கை வச்சு பிடிச்சிருக்காங்க. இது ஹை எண்ட் பார்ட்டிஸில் நார்மல். பெரிய இடங்கள்ல நடந்த சமீபத்தில் ஒரு தகராறு கூட ஆச்சு. அடிதடி வழக்கில் வச்சு கைது செய்யும்போது அது என்னன்னு விசாரிக்கும் போது ட்ரக்குன்னு தெரியும். அப்போ ட்ரக்கு எப்படி வருதுன்னு புலனாய்வு பண்ணும்போது இவர் வந்து பிரதீப் கிட்டேருந்து வாங்குறாரு. பிரதீப் யார்கிட்டேருந்து வாங்குறாரு? ஜான் கிட்டேருந்து வாங்குறாரு. நல்ல போதை, ஒரு தடவை நல்லா சரக்கு அடிச்சுட்டு பார்ட்டி வைக்கிறான். சரக்கு அடிச்சுட்டு ஃப்ளாட் ஆகுறான். என்ன எப்படியாவது நான் வீட்டுக்கு போகணும், இந்த போதையை இறக்கி விடுங்க அப்படின்றான். இதோ இறக்குறேன்னு சொல்லிட்டு இதை மோந்து பாருன்னு சொல்லிட்டு கொக்கைன்னு கொடுக்குறான். பிரசாத்தோட லிஸ்டில் அதிமுகவில் இருக்க விஐபிக்கள் பையன் எல்லாருமே இருக்கான். ஆல்மோஸ்ட் ஆல் பெரிய பெரிய விஐபிகள் அவங்க எல்லாமே பிரசாத்துக்கு ஃபண்டராக தான் இருந்திருக்காங்க. கண்டிப்பாக காவல்துறை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணும். இப்போவுமே 10 தனிப்படை அமைச்சிருக்காரு கமிஷனர். 10 தனிப்படை அமைச்சிட்டு அவர் வந்து தேடிக்கிட்டே தான் இருக்கார். பெரிய அளவுக்கு ட்ராக் போடுறாரு. இன்னைக்கு கிருஷ்ணாவை பிடிச்சப்போ கெவின்னு ஒருத்தன் மாட்டுறான். கெவினுக்கும் கிருஷ்ணாவுக்கும் பிரசாத்துக்கு இடையில ஃபினான்சியல் டீலிங் இருக்குது. முதல்ல கிருஷ்ணா வந்து நான் உபயோகிக்கவே இல்லை, எனக்கு வந்து வயிற்றுல பிரச்சனை இருக்குது, ஜீரண பிரச்சனை இருக்குது, நான் ட்ரக்கே யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னா. அதுக்கப்புறம் எதுக்குடா அந்த கெவினுக்கும் பிரசாத்துக்கும் கிருஷ்ணாவுக்கும் எதுக்குடா காசு டீலிங் இருக்குன்னு கேள்வியை போலீஸ் எழுப்பினோடனே கிருஷ்ணா ஒத்துக்கிட்டான். இதுதான் டீலிங் அப்படின்றத கிருஷ்ணா ஒத்துக்கிட்டான். கிருஷ்ணா ரொம்ப சாதாரணமான நடிகர், ஸ்ரீகாந்தே மார்க்கெட் இல்லாத ஒரு நடிகர். இப்போது மார்க்கெட் இருக்கிற ஒரு நடிகரை போலீஸ் டச் பண்ணிச்சுன்னா தான் இதோட டிரான்சாக்ஷனோட உண்மை தெரியும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட் இருக்க நடிகரோ யாரோ ஒருத்தனை வந்து பிரசாத் டச் பண்ணியிருப்பான்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தாமோதரன் பிரகாஷ் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் தோழர் ரசீஃப் அவர்களே, வணக்கம்.
அதிமுகவினுடைய நிர்வாகி பிரசாத் கைது செய்யப்படுறாரு. அந்த கைது வந்து ஒரு அடிதடி வழக்கு, அது தொடர்பாக கைது செய்யப்படுறாரு. அதற்கு பிறகு விசாரணை நடத்திய காவல்துறையினர் ஒரு போதை நெட்வொர்க்கை, ஒரு போதைப் பொருள் சப்ளை செய்யறது பயன்படுத்தக்கூடிய ஒரு நெட்வொர்க்கை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது வந்து இன்னும் விரிவடையும்னு சொல்றாங்க. தற்போது இந்த வளையத்துக்குள்ள நடிகர்கள் வந்திருக்கிறாங்க. நடிகர் srikanth கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அடுத்து நடிகர் கிருஷ்ணாவினுடைய பேர் அடிப்படுது. இன்னும் சில நடிகர்கள் இருப்பதாக சொல்லப்படுது. இது இன்னும் விரிவடையும் இந்த நெட்வொர்க் அப்படின்னு சொல்றாங்க. என்ன நடந்தது, எப்படி இதை பஸ் பண்ணாங்க?
அதாவது கொக்கைன் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து திரைப்பட உலகத்துக்கு கொக்கைன் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 வருஷம் இருக்கும் புழக்கத்தில் இருக்குன்னா.
ஒரு ஹை எண்டு பார்ட்டிஸ் எல்லாத்துலேயுமே வந்து புழக்கத்தில் இருக்குது. ECR ரோடில் பல முறை பார்ட்டிகளில் வந்து போலீஸ் போயிட்டு கொக்கைன் பிடிச்சிருக்காங்க. ரேவ் பார்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பார்ட்டியில் போயிட்டு கஞ்சா, யூஸ்வல் வந்து கஞ்சா, அதுக்கப்புறம் இம்போர்ட்டட் கஞ்சா, தாய்லாண்ட்லேருந்து வரக்கூடிய கஞ்சா, கொக்கைனு, ஹெராயினு எல்லாத்தையுமே பிடிச்சிருக்காங்க. ப்ரௌன் சுகரு, MDMன்னு ஒரு ஸ்டாம்ப் சைஸில் வருது, அது வந்து நிறைய, அதெல்லாம் ரொம்ப நிறைய. மன்சூர் அலிகான் பையனை வந்து அந்த ட்ரக்கை வச்சு பிடிச்சிருக்காங்க. இது ஹை எண்ட் பார்ட்டிஸில் நார்மல். பெரிய இடங்கள்ல நடந்த சமீபத்தில் ஒரு தகராறு கூட ஆச்சு. எல்லாரும் அடிச்சுக்கிட்டாங்க. நம்ம கூட நம்ம இதில் பேசணும், அந்த தகராறு எப்படி நடந்தது அப்படின்றதெல்லாம் நம்ம பேசணும். அப்போது ஒரு சேனல் ஹெட்டோட பையன்தான் அதெல்லாம் சப்ளை பண்ணுறான், அவனுக்கு இதுதான் வேலை அப்படின்னு நம்ம பேசணும். ரைட்டா? அந்த பையன் வந்து இதெல்லாம் சப்ளை பண்ணுறான், இது வந்து எல்லா பார்லேயும் சப்ளை ஆகுது அப்படின்னு நம்ம பேசினோம். இது நம்ம பேசிய 2 வருஷம் இதே சேனலில் உட்காந்து இதே மாதிரி பேசியிருக்கோம்.
அப்போவும் இந்த நெட்வொர்க் இயங்கிட்டு தான் இருந்தது.
இந்த நெட்வொர்க் என்றைக்குமே இயங்கிக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
இது வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் இருக்கக்கூடிய ஒரு பொருள். அது வரும் பல கோடி ரூபாய். இப்போ ஒரு கிலோ வந்து 1,20,00,000 சம்திங். ஒரு கிராம் வந்து 12,000னா ஒரு கிலோ எவ்வளோ ஆகும்? அப்படி சம்திங் இருக்கக்கூடியதான் கொக்கைன்.
அவ்வளோ காஸ்ட்லியானது.
அவ்வளோ காஸ்ட்லி, தங்கத்தை விட காஸ்ட்லி.
ஹெராயின் சொல்லி. ம் ம்.
நம்ம ஆளுங்க பிஜேபிக்காரன் ஒருத்தன் வந்து தங்கத்தை வந்து இலங்கையிலேருந்து கடத்தி வந்து பாத்ரூமில் அதை பரிமாறி, பிருத்வின்னு ஒருத்தன், அது வந்து ஏர்போர்ட்டில் அதுக்காகவே ஒரு பெரிய கடை வச்சு அது ஒரு அந்த கேஸ் பிடிப்பட்டே 1 இயர் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் அது புலனாய்வே கிடையாது. அந்த மாதிரி இந்த கடத்தல் உலகம் இருக்கு இல்லையா, அது இப்போ மும்பை திரையுலக தாவூத் வந்து கண்ட்ரோல் பண்ணுறான்னா அதுக்கு காரணம் கொக்கைன். கொக்கைனோட நேச்சர் எப்படின்னா, நீங்கள் வந்து இந்த போதைப் பொருளோட நேச்சரே அப்படின்னா, இப்போ நான் உங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிறதுனா நம்ம கொள்கை ஒன்று, நோக்கம் ஒன்று, செயல்பாடு ஒன்று, அது ஃப்ரெண்ட்ஷிப் ஆகும். இங்கே வந்து எப்படின்னா, நீங்கள் வந்து அறிமுகமே இல்லாத ஆள் நான் உங்ககிட்ட நெருக்கமாகணுன்னா போதைப் பொருளை கொடுத்து உங்களை பழக்கிட்டா, போதைப் பொருள்ன்றது பெரிய அளவில் இயங்கிக்கிட்டே தான் இருக்குது. இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு ஒரு டீமை பிடிக்கிறாங்க, ஆப்ரேட் பண்ணுறாங்க, நாளைக்கு வேறு டீமில் இயங்கும்.
இப்போது இந்த இதுலேயே பிடிச்சது பார்த்தீங்கன்னா பிரதீப்னு ஒருத்தன், அப்புறம் ஜான்னு ஒருத்தன், இப்போவுமே வந்து கிருஷ்ணாவோட சேர்ந்து கெவின் ஒருத்தன் மாட்டியிருக்கான். இன்னைக்கு இப்போ இந்த நிமிஷம் மாட்டியிருக்கான் கெவின் ஒருத்தன். இப்படி போயிட்டே இருக்கும், இந்த லிங்க் எல்லாமே போயிட்டுருக்கும்.
ஸோ இந்த கேஸ் எப்படி வந்து முதல்ல பிரசாத்தை வந்து ஒரு அடித்தடி வழக்கில் தான் கைது பண்றாங்க, அது எப்படி வந்து போதைப்பொருள் வழக்கா மாறுது?
அடிதடி வழக்கே இல்லைங்க. நம்ம ஃபஸ்ட்டு டிஸ்கஸ் பண்ண விஷயமும் அடிதடி வழக்கு தான், ரைட்டா? இது வந்து under the influence of drug தான். அங்கே வந்து அவங்க பெரிய ஆட்கள், அவங்க மனதளவில் அவங்க பெரிய ஆட்கள், உலகத்தில் அவங்கள தடுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இது வந்து சுவிட்சிங் ஆஃப் the brain தானே. இப்போ நீங்கள் உங்கள் பிரெயினை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ண முடியாது, நான் என் பிரெயினை சுவிட்ச் ஆஃப் பண்ண முடியாது. இவங்க வந்து பிரெயினை சுவிட்ச் ஆஃப் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு இவங்க well and off, well off. நம்ம ஒரு நாள் வேலை செய்யாமல் இருந்தான்னா நமக்கு பிரச்சனை, வயிற்றுக்கு பிரச்சனை வந்துடும். இவங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது, they are well off. அந்த மாதிரி ஆட்கள். ஸோ அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா அஜய் வாண்டையார்னு ஒரு கேரக்டர், அவன் வந்து முக்குலத்தோர். கருணாஸ்னு ஒரு கேரக்டர், அவரும் முக்குலத்தோர். கருணாஸ் வந்து டிஃபெண்டர்னு ஒரு குரூப் வச்சிருக்காரு. அஜய் வாண்டையார் அவர் கூட இருக்காரு. ரைட்டா? அஜய் வாண்டையார் எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ்னா சிஎம்மோட ஃபாரின் டூரில் இடம்பெற அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ்ட் அவன் அஜய் வாண்டையார், அந்த அளவுக்கான இன்ஃப்ளூயன்ஸ் அவன். இவங்க டிஃபெண்டர் வந்து பஞ்சாயத்து தான். அதே மாதிரி அஜய் வாண்டையார் பஞ்சாயத்து தான். கொல்லிமலையில் ஒரு 200 ஏக்கர் நிலத்தை ஒரு சாமியார் வந்து வச்சிருக்காரு, ஒரு ஃபாரினர் கெனடியன். அவங்ககிட்டேருந்து அந்த 200 ஏக்கர் அடித்ததோட அடித்து மிரட்டி வாங்குறது. இப்போ அங்கே 200 ஏக்கர் வச்சிருந்தா அதுக்கு போலி டாக்குமெண்ட் போட்டுருவாங்க. இவங்க போலி டாக்குமெண்ட் போட்டு ரெடி பண்ணிவிட்டு டபுள் டாக்குமெண்ட் தான் அஜய் வாண்டையாரோட வேலையே. அதுக்கப்புறம் அவன் வந்து காம்ப்ரமைஸ் பேசி ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு அவன் வருவான், ரைட்டா? அது மாதிரி ஒரு செட்டில்மெண்ட் வந்ததோட விளைவு தான் இந்த பார்ட்டி லார்ட் ஆஃப் the ரிங்ஸில் நுங்கம்பாக்கத்தில். அதில் பக்கத்து டேபிளில் குடிச்சிக்கிட்டு இருந்த ஒருத்தன் இவனுக்கும் தகராறு இழுத்துக்கிறானுங்க. இவனு தான் உலகத்திலேயே எங்கேயோ இருக்கானுங்கள, மிதக்கிறானுங்கல்ல,
பிரசாத்துக்கும் அவருக்கும் தகராறு.
அவருக்கும். இதில் வந்து தூண்டில் ராஜான்னு ஒரு கேரக்டர், அவன் வந்து பார்த்தீங்கன்னா சவுத்தில் இருக்க எல்லா ரவுடியும் அவன் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வருவான்.
ம்.
ECR ராஜான்னு பேர் அவன். தூண்டில்னு ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கான். சவுத்தில் இருக்க எல்லா ரவுடியும் அவங்ககிட்ட தான் வருவான். ஸோ அவன் பிரசாத் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்பயர் சாமிநாதன் ஒரு ஃபிகரை கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஐடி விங்க தொடங்கினவர் அதிமுகவோட.
அப்போவுமே ஆஸ்பயர் சாமிநாதனோட ரைட் ஹேண்ட் தான் பிரசாத்.
ஓகே. ம்.
பயங்கர கனெக்ஷன்ஸ். சொந்தமாக ஒரு பார் நடத்துகிறாரு, சினிமா படம் எடுக்கிறாரு.
கொக்கைன் வந்து வருஷ கணக்கில் கொக்கைனோட அவர் டீல் பண்ணிகிட்டு இருக்காரு. இதுதான் வந்து பிரசாத். இந்த தகராறு வரும்பொழுது, இந்த தகராறு வந்தோடனே பிரசாத்தை தூக்கிடுறாங்க, அரெஸ்ட் பண்ணிடுறாங்க.
ஸோ அவரை கைது செஞ்சது வந்து இந்த அடிதடி வழக்குல தான் ஃபர்ஸ்ட்.
அடிதடி வழக்கில் வச்சு கைது செய்யும்போது அது என்னன்னு விசாரிக்கும் போது ட்ரக்குன்னு தெரியுது. அப்போது ட்ரக்கு எப்படி வருதுன்னு புலனாய்வு பண்ணும்போது இவர் வந்து பிரதீப் கிட்டேருந்து வாங்குறாரு. பிரதீப் யார்கிட்டேருந்து வாங்குறாரு? ஜான் கிட்டேருந்து வாங்குறாரு.
யார் அந்த ஜான்?
கான், நேட்டிவிட்டி ஆஃப் கானாவா. நீங்கள் அப்படியே போட்டுக்கிட்டே போகலாம். இன்டர்நேஷ்னல் ட்ரக் மாஃபியா அதுக்குள்ளே வந்துடும், ரைட்டுங்களா? அப்படியே உள்ளே வந்தது தான் இது. அப்போ இவன் யாருக்கு கொடுக்குறான் அப்படின்னு பார்க்கும்போது srikanth. ஸ்ரீகாந்தை வந்து இந்த ட்ரக்கோட நேச்சர் என்னன்னா, டெஸ்ட் பண்ணால் 45 நாளைக்கு இது காட்டும் ரிசல்ட்டு, பிளட்டுக்குள்ளே இருக்கும். 45.
srikanth எப்படி இந்த வளையத்துக்குள்ள வர்றாரு? நடிகர்
srikanth வந்து அந்த படம் தயாரிக்கிறார்ல பிரசாத், அந்த படத்துக்கு பேர் தீங்கிரை.
ம் ம்
அந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து srikanth. அந்த படத்தோட கதாநாயகன் srikanth, ப்ரொடியூசர் வந்து பிரசாத். சம்பளம் கொடுக்கணும் ஒரு 5 லட்ச ரூபாய். 5 லட்ச ரூபா இப்போ சம்பளம் கொடுக்கறதுக்காக அவன் கேட்டுக்கிட்டு இருக்கான்.
பிரசாத் கிட்ட. ம் ம் ம்.
ஆமாம், அவன் வந்து ட்ரக்கை கொடுக்குறான். நல்ல போதை. ஒரு தடவை நல்லா சரக்கு அடிச்சுட்டு பார்ட்டி வைக்கிறான். சரக்கு அடிச்சுட்டு ஃப்ளாட் ஆகிறான். என்ன எப்படியாவது நான் வீட்டுக்கு போகணும், இந்த போதையை இறக்கி விடுங்க அப்படின்றான். இதோ இறக்குறேன்னு சொல்லிட்டு இதை மோந்து பாருன்னு சொல்லிட்டு கொக்கைன்னு கொடுக்குறான். மோந்து பார்த்தோன்னே இன்னும் ஃப்ளாட் ஆயிடுறான் அவன். ஃப்ளாட் ஆகிட்டு மறுநாள் தான் ஏந்துக்கிறான். அந்தளவுக்கு ஃப்ளாட் ஆகிறான். ரொம்ப நல்லா இருக்கே இது, இன்னொரு தடவை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறான். அப்படியே அவனை ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு வந்துடுறான். இதான் வந்து srikanth ட்ரக்குக்குள்ளே மாட்டேன். பிரசாத்தும் ஆர்கனைஸ் பண்ணுறான், இவனும் ஆர்கனைஸ் பண்ணுறான். இவன் ஆர்கனைஸ் பண்ணுற ட்ரக் பார்ட்டிக்கு ட்ரக்கை வந்து பிரசாத்தும் பிரதீப்பும் சப்ளை பண்ணுறாங்க. அவங்க ஜான் கிட்டேருந்து வாங்கி சப்ளை பண்ணுறாங்க.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சி காலத்துல போதைப் பொருள் புழக்கம் அதிகமாயிடுச்சு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சு எல்லாருமே சே நோ டு ட்ரக்ஸ் அப்படின்ற ஒரு ஸ்லோகனை எல்லாரும் பயன்படுத்திட்டு இருக்கிறத நம்ம இங்கே பார்த்துருப்பீங்க சமூக வலைதளங்கள்ல. இப்போ இன்னைக்கு அதே அதிமுகவின் நிர்வாகியே இது மாதிரியான போதைப் பொருளை விநியோகிக்கக்கூடிய நபர், பயன்படுத்தக்கூடிய நபர் அப்படின்ற ஒரு ஒரு விசாரணையின் மூலமா இந்த தகவல் வெளியில வந்திருக்கு, ஒரு குற்றம் சுமத்தப்படுது. அதிமுக தரப்புல இருந்து என்ன ரியாக்ஷன் வந்திருக்கு இது வரைக்கும்?
பிரசாத்தோட லிஸ்டில் அதிமுகவில் இருக்க விஐபிக்கள் பையன் எல்லாருமே இருக்கான். ஆல்மோஸ்ட் ஆல் பெரிய பெரிய விஐபிகள் அவங்க எல்லாமே பிரசாத்துக்கு ஃபண்டராக தான் இருந்திருக்காங்க. அவங்களோட இவனுக்கு ட்ரக் டீலிங் இருந்திருக்கான்றது இன்னொரு சந்தேகம்.
சந்தேகம்.
இது ஒரு பொலிட்டிக்கல் ஆங்கிள், சினிமா ஆங்கிள் நான் சொன்னேன்.
ம் ம் ஓகே.
இது வந்து பொலிட்டிக்கல் ஆங்கிள்.
ம்
எல்லாருமே வந்து பிரசாத்தோட டீலிங்கில் இருந்திருக்காங்க. பிரசாத் வந்து அந்த காலத்துலேருந்து, நீங்கள் ஆஸ்பேர் சாமிநாதன் காலத்துலேருந்து ஐடி விங்கில் இருக்கான், பெரிய அளவுக்கு இருக்கான். அவன் எடப்பாடிக்கு நெருக்கமாக இருக்கான், எல்லாரோடையும் நெருக்கமாக இருக்கான். ஸோ அதுக்குள்ளேருந்து வருது எல்லாமே.
ஸோ admk வந்து சே நோ டு ட்ரக்ஸ்ன்னு ஜாஃபர் சாதிக்கை வச்சு சொன்னாங்க. இப்போ வந்து அவங்க சே எஸ் டு ட்ரக்கு அப்படின்றத அவங்க நிரூபிச்சிட்டாங்க. இப்போ வந்து அவங்களால சொல்ல முடியாது. ஆனால் அப்போ கூட சே நோ டு ட்ரக்ஸுன்னு இப்போ வந்து திமுக வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க போலீஸு அப்படின்னா கூட, இதில் வந்து திமுக ஆட்சியில் நடக்கிற ஒரு குடும்பம் தானே இது. இப்போ ஒரு கொலை நடக்குது, கொலையை கண்டுபிடிச்சிட்டா கொலைக்கும் இதுக்கும் அந்த ஆட்சிக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? துப்பாக்கி சூடு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடக்குது, துப்பாக்கி சூடை கண்டிச்சுட்டா துப்பாக்கி சூடுக்கும் ஆட்சிக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? So it is happening. அப்போ ட்ரக் எங்கே நடக்குது? எந்த ஆட்சியில் இருந்தாலும் நடக்கும். திமுக ஆட்சியில் இருந்தாலும் சரி, admk ஆட்சியில் இருந்தாலும் சரி, இது ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ரேடு, இன்டர்நேஷ்னல் விஷயங்கள். போதை இருக்கிறவன் எங்கே இருந்தாலும் தேடி போவான். மொசை பிடிக்கிற நாய் வந்து எங்கே இருந்தாலும் போய் தேடி கண்டுபிடிச்சி மொசலை பிடிச்சிரும். ஸோ இது இந்த இந்த இதை வந்து என்ன சொல்லுவாங்க, டர்க்கி ஃபினாமினான்னு போதையில் இந்த தேர்ஸ்ட்டு. இப்போ தம் அடிச்சுக்கிட்டே இருக்கோம், ஒரு 2 மணி நேரம் தம் அடிக்காமல் இருக்கிறோன்னா நமக்கு ஒரு தம் அடிச்சே தீரணும் அப்படின்னு ஒரு தேர்ஸ்ட் வரும் இல்லையா? அந்த தேர்ஸ்ட்டு தான் இதை தேடி போக சொல்லும். புரியுதுங்களா? உங்கள் பிளட்டில் வந்து கொக்கைன் நீங்கள் அடிச்சிட்டிங்க, கொக்கைனோட அளவு வந்து 45 நாளில் ஒரு லிமிட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது குறைஞ்சிச்சின்னா நீங்கள் கொக்கைனை தேடி போவீங்க. இல்லைன்னா உங்களுக்கு வந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடும். மூடு டிஸார்டர்னு சொல்லுவாங்க. மூடு வந்து உங்களுக்கு ஒன்றுமே இருக்காது. நீங்கள் வந்து யாரை பார்த்தாலும் அடிப்பீங்க, கடிப்பீங்க, அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. பல நடிகர்கள் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரமாட்டாங்க, வரவே மாட்டாங்க, தூங்கினே இருப்பாங்க, டேட்டெல்லாம் வேஸ்ட் பண்ணுவாங்க, கால் ஷீட்லாம் வேஸ்ட் பண்ணுவாங்க. எல்லாமே ட்ரக்கு தான். அந்த காலத்தில் தண்ணி, சிவாஜி கணேசன், கவியரசு கண்ணதாசன்லாம் பர்மிட்டோட தண்ணி அடிச்சவங்க. கரெக்டா? சிவாஜி சிகரெட் பிடிச்சி இது பண்ணுவார், ரஜினி பிடிச்சி பண்ணுவார், நிறைய பேர் பீடி பிடிச்சி பண்ணுவார். எம்ஜிஆர் எதையும் பிடிக்க மாட்டார், தண்ணி அடிக்க மாட்டார் படத்தில். இவங்க எல்லாமே பண்ணுவாங்க, எல்லா வேலையும் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஒரு ஃபினாமினா. தண்ணி, அதுக்கடுத்தது வீடு, கஞ்சா, அதுக்கடுத்தது வந்து ட்ரக். இப்போ ட்ரக்கு இது வந்து ஒரு 10 வருஷமாக இருக்குது. இப்போ வந்து ஒரு டிப் ஆஃப் the ஐஸ்பர்கை பிடிச்சிட்டாங்க. இதை யூஸ் பண்ணாத நடிகர்களே இல்லைன்னு நான் சொல்லுவேன்.
சரி, இந்த விசாரணை நீளுமா? நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா அந்த கொக்கைனுடைய விலை அதை வைத்து பார்க்கும்போது சாதாரண நபர்கள் இதை பயன்படுத்த முடியாது, பெரிய பெரிய ஆட்கள் தான் இதை பயன்படுத்த முடியும். அப்போ இந்த வலை விரியணும்னா மேலும் பெரிய ஆட்கள் சிக்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதை நோக்கி காவல்துறை நகரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக காவல்துறை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணும். இப்போவுமே 10 தனிப்படை அமைச்சிருக்காரு கமிஷனரு. 10 தனிப்படை அமைச்சிட்டு அவர் வந்து தேடிக்கிட்டே தான் இருக்கார். பெரிய அளவுக்கு ட்ராக் போடுறாரு. இன்றைக்கி கிருஷ்ணாவை பிடிச்சப்போ கெவின்னு ஒருத்தன் மாட்டுறான்.
கெவினுக்கும் கிருஷ்ணாவுக்கும் பிரசாத்துக்கு இடையில ஃபினான்ஷியல் டீலிங் இருக்குது. முதல்ல கிருஷ்ணா வந்து நான் உபயோகிக்கவே இல்லை, எனக்கு வந்து வயிற்றுல பிரச்சனை இருக்குது, ஜீரண பிரச்சனை இருக்குது, நான் ட்ரக்கே யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னா. அதுக்கப்புறம் எதுக்குடா அந்த கெவினுக்கும் பிரசாத்துக்கும் கிருஷ்ணாவுக்கும் எதுக்குடா காசு டீலிங் இருக்குன்றத கேள்வியை போலீஸ் எழுப்பினோடனே கிருஷ்ணா ஒத்துக்கிட்டா, இதுதான் டீலிங் அப்படின்றத கிருஷ்ணா ஒத்துக்கிட்டா. கிருஷ்ணா ரொம்ப சாதாரணமான நடிகர், ஸ்ரீகாந்தே மார்க்கெட் இல்லாத ஒரு நடிகர். இப்போது மார்க்கெட் இருக்கிற ஒரு நடிகரை போலீஸ் டச் பண்ணிச்சுன்னா தான் இதோட டிரான்சாக்ஷனோட உண்மை தெரியும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட் இருக்க நடிகரோ யாரோ ஒருத்தரை வந்து பிரசாத் டச் பண்ணியிருப்பான்
கண்டிப்பா டச் பண்ணியிருப்பாருன்றீங்க.
கண்டிப்பாக.
போலீஸ் டச் பண்ணுமா? அதான் கேள்வி.
பிரசாத் டச் பண்ணதை வச்சு போலீஸ் டச் பண்ணுமா, அதான் எனக்கும் கேள்வி. அது மாதிரி ஒரு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆக்டர்ஸை வந்து டச் பண்ணுமா? அவங்க அப்படி டச் பண்ணால் சும்மா இருப்பாங்களா? அவங்க வந்து பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணுவாங்க இல்லையா? அப்போ யூஸ் பண்ணும்போது அதை அந்த பொலிட்டிக்கல் ப்ரெஷரை வந்து சென்னை நகர போலீஸ் தாங்குமா அப்படின்ற கேள்வியும் நிறைய இருக்குது. ஆக மொத்தம் வந்து நீங்கள் இன்னைக்கு மறைச்சாலும் பண்ணாலும் எப்படி ஹேமா கமிட்டி வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வெளியில் வந்ததோ அது மாதிரி இன்னைக்கு மலையாள சினிமாவில் அந்த மாதிரி தமிழ்நாட்டில் இந்த விஷயம் வந்து வெளியில் வந்தே தீரும்.
மலையாள சினிமாவில்.
நீங்கள் வந்து இன்னைக்கு மறைக்கலாம், யார் வேணா இன்னைக்கு மறைக்கலாம், யார் வேணா என்ன வேணா பண்ணலாம். ஆனால் ட்ரக்குன்றதை வந்து சென்னை நகர போலீஸ் ஓப்பன் பண்ணிடுச்சு. srikanth மூலமாக ட்ரக்கை ஓப்பன் பண்ணிடுச்சு. இனி வந்து சமூக வலைதளங்கள் நிற்காது, மீட்டு மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும், பல செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கும்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.